தூய அந்தோனியார் நவநாள். கோடி அற்புதர் புனித அந்தோனியாரின் வாழ்க்கை மற்றும் பணியை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 13ஆம் தேதி புனித அந்தோனியார் திருநாள் அனுசரிக்கப்படுகின்றது. புனித அந்தோனியார் குழந்தை இயேசுவை கையில் ஏந்தும் பாக்கியம் பெற்றவர். மிகவும் சக்தி வாய்ந்த புனிதர். உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் பதுவை புனிதராம் அந்தோனியாரிடம் மன்றாடினால் நிச்சயம் நிறைவேறும். எனவே உங்கள் நலனுக்காக ஒவ்வொரு நாளுக்கான நவநாள் ஜெபமும் 13ஆம் தேதி அந்தோனியார் திருவிழா நாள் வரை பதிவேற்றம் செய்யப்படும். தவறாமல் பக்தியுடன் ஜெபித்து அந்தோனியாரின் ஆசிர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். தூய அந்தோனியாரிடம் ஆறாம் நாள் ஜெபம். ஓ மாட்சிமிக்க தூய அந்தோனியாரே, கடவுளுடைய நற்செய்தியை அறிவிக்க அவரால் தெரிந்தெடுக்கப்பட்டு அந்நிய மொழி பேசும் வரம் பெற்று பல அதிசய அற்புதங்களை செய்ய வல்லமையை நீர் பெற்றுக்கொண்டீர். ஓ நல்லவரான தூய அந்தோனியாரே, உம் மூலமாக எந்நாளும் நான் கடவுளை அன்பு செய்து எல்லாவற்றிலும் அவருடைய திருவுளத்தை நிறைவேற்ற உம்மை மன்றாடுகிறேன். ஓ அன்புள்ள தூய அந்தோனியாரே, இந்த நவநாள் மூலமாக நான் விரும்பும் கடவுளின் அருளையும் நான் கேட்கும் வேண்டுதல்களையும் எனக்கு பெற்றுத் தரும்படி உம்மை மன்றாடுகிறேன். ஆமென். உங்கள் வேண்டுதல்களை மௌனமாக சொல்லவும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.